ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முட்டைக்கோஸும் மஞ்சள் கலர் குடமிளகாயும் வச்சு நம்ம ஒரு பொரியல் மாதிரி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டைக்கோஸ், எல்லோ கேப்சிகம், பச்சை பட்டாணி இது மூணையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லான பொரியல், குழந்தைங்களுக்கு லன்ச் பாக்ஸ்க்கு ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஈஸியான ஒன்று. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா எண்ணெயிலே லைட்டாக வதக்கி விடுங்க. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா எல்லாமே அரை அரை ஸ்பூன் போட்டால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. இப்போது காய்கறிகள்லாம் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். முட்டைக்கோஸ் குடமிளகா மட்டுமே போட்டாலும் நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம், நல்லா வேகட்டும். இதில் வந்து நம்ம மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் போடாமல் கலர்ஃபுல்லாக ஒயிட்டாகவே வேணும்னாலும் அப்படியே பண்ணிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். கடைசியில் பெப்பர் போட்டுக்கலாம், அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் மசாலா ஐட்டம்ஸ்லாம் போட்டு நல்லாயிருக்கும். நல்லா காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. தண்ணி சுண்டுற வரைக்கும் நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். மஞ்சள் குடமிளகா ரொம்ப நல்லது. பச்சை குடமிளகாயை விட மஞ்சள் குடமிளகாயில் நல்ல சத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முட்டைக்கோஸ் குடமிளகா பட்டாணி போட்ட பொரியல் ரெடி. பாய்.